எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மகிழ்ச்சியான செய்தி, ரயில் செய்திகள். பட்டுக்கோட்டை வழியாக இயங்கும் வேளாங்கண்ணி எர்ணாகுளம் மற்றும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி விரைவு ரயிலை தினசரி ரயிலாக இயக்க வேண்டும் என நேற்று டெல்லியில் நடைபெற்ற நாடாளுமன்ற ரயில்வே குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை இந்த காணொலியின் மூலம், நேரலையின் மூலம் தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிக ரயில் போக்குவரத்து இல்லாத பகுதியான திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் இயங்கும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி வாரம் இருமுறை ரயிலை தினசரி ரயிலாக இயக்க வேண்டும் என கேரளா மாநில மாவேலிக்கரா நாடாளுமன்ற உறுப்பினர் உயர்திரு கொடிக்குனில் சுரேஷ் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. மேலும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சு வெங்கடேசன் ஐயா அவர்களும் தமிழ்நாட்டிற்கு அதிக ரயில் போக்குவரத்து, அதிக ரயில்கள் வேண்டும் எனவும் புதிய ரயில்கள் வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. மேலும் தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய ரயில்கள் வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அவற்றை பற்றிய முழுமையான காணொலியை தற்போது நீங்கள் பார்க்கலாம். முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் மற்றும் லைக் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். ரயில் தகவல்கள், அதை பற்றிய காணொளிகள், நேரலைகள் மற்றும் ரயில் செய்திகள், பேப்பர் நியூஸ் போன்றவை உடனுக்குடன் my YouTube சேனலில் பாருங்கள். கடந்த 7 மாதங்களில் 200க்கும் மேற்பட்ட காணொளிகள் மற்றும் வீடியோஸ், செய்திகள் my YouTube சேனலில் பார்க்கலாம். குறிப்பாக நமது பட்டுக்கோட்டை பகுதிக்கு புதிய விரைவு ரயில்கள் மற்றும் தினசரி ரயில்கள், நீண்ட தூர ரயில்கள் ஆகியவை விரைவில் வருகின்றன. தற்போது மின்மயமாக்கல் பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி வழித்தடத்தில் மின்மயமாக்கல் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக திருத்துறைப்பூண்டி சந்திப்பு முதல் பட்டுக்கோட்டை வரையிலான மின்மயமாக்கல் பணிகள் இந்த மாதம் 30ஆம் தேதி நடைபெற்று வெள்ளோட்டம் நடைபெறும் என, குறிப்பாக அந்த பகுதியில் மின்சாரம் பாய்ச்சப்படும் என தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அறிவித்துள்ளார்கள். குறிப்பாக திருத்துறைப்பூண்டி சந்திப்பு ரயில் நிலையம் முதல் பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் வரை மின்மயமாக்கல் பணிகள் முடிந்து வரும் 30 November 2025 முதல் மின்சாரம் செலுத்தப்படும் எனவும், அந்த பகுதியில் உள்ள கடவு பாதையில் ரயில்வே கிராசிங் செல்லக்கூடிய வாகனங்கள் அதற்கு தகுந்தது போன்று கனரக வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் குறைவான பாரம் ஏற்றி செல்லுமாறு அந்த பகுதி கடக்கும் வாகனங்களுக்கு அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை தகவல்களை அளித்துள்ளார்கள். குறிப்பாக நமது பட்டுக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் விரைவில் மின்மயமாக்கல் பணிகள் முடிந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தெற்கு ரயில்வே நிர்வாகம் மற்றும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி மற்றும் டிஆர்எம் மதுரை ஆகியோர்கள் புதிய விரைவு ரயில்கள் மெமோ ட்ரெயின் வரும் என மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்று நமது இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் நாடாளுமன்ற ரயில்வே குழு கூட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில்கள் வேண்டும், தினசரி ரயில்கள் வேண்டும், இதுவரை ரயில் அதிகம் செல்லாத பகுதிகள், இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுடைய தலைநகரங்கள் மற்றும் இந்தியாவினுடைய கடைக்கோடியான கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை அனைத்து பகுதிகளுக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் புதிய ரயில் சேவைகள் வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அந்த வகையில் 146 கோடி மக்கள், அதிக மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ரயில் போக்குவரத்தில் சாமானிய மக்களும் நடுத்தர மக்களும் அதிகம் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக புதிய விரைவு ரயில்கள் மற்றும் நீண்ட தூர ரயில்கள் மற்றும் பயணிகள் ரயில்களை அதிகம் இயக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். கோரிக்கை வைத்துள்ள அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் ரயில்வே அமைச்சகம் மற்றும் தெற்கு ரயில்வே நிர்வாகம் மற்றும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி அவர்கள் மற்றும் டிஆர்எம் மதுரை அவர்கள் மிகவும் பின்தங்கிய பகுதியான திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் கூடுதல் ரயில்கள் மற்றும் நீண்ட தூர ரயில்கள் மற்றும் பயணிகள் ரயில்களை புதிதாக இயக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கோரிக்கை வைக்கிறோம். ஆகவே இந்த பகுதி மக்கள் சென்னை செல்வதற்கு ஏதுவாக கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு இயங்கிய கம்பன் விரைவு ரயிலை மீண்டும் பட்டுக்கோட்டை வழியாக காரைக்குடி பட்டுக்கோட்டை திருவாரூர் வழித்தடத்தில் இயக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கோரிக்கை வைக்கிறோம். ஏனென்றால் அகல ரயில் பாதைக்கு முன்பு இந்த பகுதியிலிருந்து சென்னைக்கு செல்வதற்கு ஏதுவாக கம்பன் விரைவு ரயில் இயக்கப்பட்டது. அதற்கான முழுமையான அட்டவணை ரயில்வே நிர்வாகத்திற்கு ஏற்கனவே இந்த பகுதியில் சென்றவர்களுக்கு தெரியும். தற்போது 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் உள்ள புதியவர்களுக்கு நமது பாதையில் மீட்டர் கேஜ் காலத்தில் கம்பன் விரைவு ரயில் சென்னை சென்றது என்று புதியவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே மீண்டும் எங்கள் பாதையில் சென்ற கம்பன் விரைவு ரயிலை தினசரி ரயிலாக இந்த பாதைக்கு மீண்டும் கொடுக்குமாறு தெற்கு ரயில்வே நிர்வாகம் மற்றும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி மற்றும் டிஆர்எம் மதுரை அவர்களுக்கும் ரயில்வே அமைச்சகத்திற்கும் கோரிக்கை வைக்கிறோம். மேலும் நீண்ட தூர ரயில்கள் மற்றும் பயணிகள் ரயில்கள் திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் இயக்க வேண்டும் எனவும் நிதியமைச்சகத்திற்கும் ரயில்வே அமைச்சகத்திற்கும் கோரிக்கை வைக்கிறோம். மேலும் மன்னார்குடி பட்டுக்கோட்டை புதிய வழித்தடம் விரைவில் துவக்க வேண்டும் எனவும் இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை நேற்று டெல்லியில் நடைபெற்ற ரயில்வே நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் பட்டுக்கோட்டை வழியாக செல்லும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி விரைவு ரயிலை தினசரி ரயிலாக இயக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு.